இன்றைக்கி ஒரு சூப்பரான மிளகு முட்டை வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 10 முட்டை வேக வச்சுட்டு தோல் உரிச்சு நல்லா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கத்து கருவேப்பிலை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது ஆயிலே வறுக்கிறதுனால ஒரு அரை நிமிஷத்துலேயே நல்லா வறுபட்டுரும். இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைகளை வந்து மஞ்சள் கரு உள் பக்கமாக இருக்கிற மாதிரி நல்லா கமுத்து வச்சுருங்க. இல்லாட்டி மஞ்சள் கரு வந்து வெளியே வந்துடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கமுத்து வச்சுட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் போல் இந்த ஆயிலே நல்லா வேக வைங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்புங்க, பாத்திரத்தை வந்து சுரண்டிட போகுது. இதே மாதிரி ஒரு 2-3 டைம் நீங்கள் திருப்பி விடும்போது உங்களுக்கு முட்டை வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிரும். இப்போ திரும்பவும் திருப்பி விட்டுருங்க கமுத்த வாக்கில். அடிப்பக்கம் ஒரு நிமிஷம், மேல் பக்கம் ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான மிளகு முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம சிம்பிளான முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இது மேலே தூவிட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. ரொம்ப சிம்பிளாக 2 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மிளகு முட்டை வறுவலை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிளகு முட்டை வறுவல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.